நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக், தமிழ்நாட்டின் மண் வகைகள். 5 வகையான மண் வந்து இருக்குது. ஓகேங்களா? முதல்ல வண்டல் மண், அதுக்கடுத்தது கரிசல் மண், அடுத்தது செம்மண், அடுத்தது சரளை மண், உவர் மண். இப்போ ஒவ்வொரு டாபிக்லையும் இந்த மண்ணோட தன்மை என்ன, இதில் என்ன அதிகமாக வந்து விளையுது, அதுக்கு அடுத்தது இதில் என்ன சத்துக்கள் வந்து நிறைவாக இருக்குது, என்ன சத்துக்கள் குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுலேருந்து தான் கொஷின்ஸு கேட்பாங்க. அதை நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தனியாக வந்து ஒரு டேப்லர் காலத்தில் இந்த ஒவ்வொரு வகையான மண்ணும் தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குது, காணப்படுது அதிக அளவில் அப்படிங்கிறது நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ஓவரால் வீடியோவே வந்து உங்களுக்கு இந்த தமிழ்நாட்டின் மண் வகை கம்ப்ளீட்டாக வந்து கவர் ஆகிடும். யூனிட் 9ல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் இந்த தமிழ்நாட்டின் மண் வகைகள். திரும்பவும் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி இந்திய மண் வகைகள் நம்ம டீச் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ மொதல் மண் வகை அப்படிங்கிறது உங்களுக்கு வண்டல் மண். ஓகேங்களா? ஸோ வண்டல் மண் அப்படிங்கிறது ஒரு வளம் மிகுந்த மண். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? இந்த மண் எப்படி உருவாகுது அப்படின்னா ஆறுகளால் படிய வைக்கப்பட்டு நுண் படிவுகளால் உருவாகின்றன அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இப்போ மண் அப்படிங்கிறது ரெண்டு விதமாக வந்து உருவாகும். ஒன்று வந்து பெரிய பெரிய பாறைகள் காலநிலைகள்னால சிதைவடைந்து மண் வந்து உருவாகும். இன்னொரு வகை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி தண்ணி வேகமாக அடிச்சுட்டு போகும்போது என்ன ஆகும்னா அந்த மண் துகள்கள் படிய வைக்கப்பட்டு உருவாகக்கூடிய வகையான மண். இந்த வண்டல் மண் அப்படிங்கிறது ஆறுகளால் படிய வைக்கப்பட்டு நுண் படிவுகளால் உருவாக்கப்படக்கூடிய மண். ஆறுகளால் அடிச்சுட்டு தண்ணி போகும்போது மேலே படிய வைக்கிற மண் தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டல் மண். இதுலேயே வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம அந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மண்ணில் என்னெல்லாம் அதிகமாக விளையுதுன்னு பார்த்தீங்கன்னா நெல், கரும்பு, வாழை, மஞ்சள் இந்த பயிர்கள்லாம் வந்து இந்த மண்ணில் வந்து அதிகமாக வந்து விளையுது. இதில் களிமண் கலந்துருக்கு. ஓகேங்களா? நுண்துகள் மண்ணும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா களிமண் கலந்த கலவையாக இருக்குது. களிமண் கலந்த மண்ணுனாலே அந்த இடத்துல வந்து தண்ணியை வந்து தேக்கி வைக்க முடியும். தண்ணி தேங்கினாலே வந்து என்ன ஆகும்னா பயிர்கள் வந்து நல்லா விளையும். ஓகேங்களா? நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த மண்ணிலாம் வந்து இந்த களிமண்ணோட கலந்து இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தண்ணியை தேக்கி வைக்க முடியும். களிமண் அப்படிங்கிறது ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்கும். துகள்கள் உள்ள மண் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெலாம் எடுத்து இப்படி கொட்டினோம்னே துகள்குள்ளாக விழுவும் பார்த்தீங்களா? அந்த இதில் தண்ணி ஊற்றினோம்னா உள்ளே போயிடும். தண்ணி வந்து தேக்கி வைக்க முடியாது. களிமண்ணில் தண்ணியை தேக்கி வைக்க முடியும். தண்ணியை தேக்கி வைக்கக்கூடிய மண் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மண்ணாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா செடிகள் வளர்கிறதுக்கு நல்ல அவசியமான மண்ணாக இருக்கும். ஓகேங்களா? இதில் சத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், அப்புறம் பாஸ்பரிக் அமிலம் இதெல்லாம் வந்து காணப்படுது. அடுத்தது இதில் குறைவாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன், அப்புறம் இலை மக்குகள் வந்து குறைவாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நல்லா கவனமாக வந்து பார்த்துக்கோங்க.
இந்த வண்டல் மண்ணை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காதர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக வந்து பிரிக்கலாம். ஓகேங்களா? ஆற்று படுகைக்கு இப்போ ஆறுகள் இப்படி ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஃபார்ம் ஆகிற மண் வந்து காதர், கொஞ்சம் வந்து தூரமாக வந்து ஃபார்ம் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா பாங்கர். ஓகேங்களா? இது வந்து காதர் அப்படிங்கிறது புதிய வகை வண்டல் மண், இது பாங்கர் அப்படிங்கிறது கொஞ்சம் பழைய வகை வண்டல் மண். இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக நான் ஏற்கனவே சொன்ன அந்த இந்திய மண் வகை அப்படிங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் வீடியோ. அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறையா பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து பேசிக் அதை பார்த்துட்டா தான் உங்களுக்கு தமிழ்நாட்டு மண் வகை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். தமிழ்நாட்டில் என்னென்ன மாவட்டங்கள் எல்லாம் இந்த மண் வகை இருக்குது அப்படிங்கிறது நம்ம லேட்டராக இந்த வீடியோவோட கடைசி பார்ட்டில் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரிசல் மண். இந்த மண் எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் இந்த கரிசல் மண் உருவாகுது. மண் வந்து ரெண்டு வகையாக உருவாகுது. ஒன்று வந்து ஆற்றில் தண்ணி அடிச்சுட்டு போகும்போது அதை படிய வச்சு உருவாகுது. இன்னொரு வகை வந்து பாறைகள் சிதைவடைவதால் உருவாகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கரிசல் மண் அப்படிங்கிறது இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் சாயில்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகுது. என்ன வகையான பாறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசால்ட். ஓகேங்களா? பசால்ட் வகையான சாறைகள், அந்த பாறைகள் வந்து சிதைவடைவதனால இந்த வகையான மண் வந்து உருவாகுது. ஓகேங்களா? இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ரீகர் சாயில் அப்படின்னு பேர். ஓகேங்களா? ரீகர் அப்படிங்கிறதுக்கான மீனிங் வந்து பருத்தி. ஓகேங்களா? அதாவது பருத்தி நல்லா வளர்றதுனால இதை பருத்தி மண்ணுன்னு சொல்லுவாங்க. பருத்தி நல்லா வளர்றதுனால இதை பருத்தி மண்ணுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரீகர் சாயில்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. இந்த ரீகர் அப்படிங்கிற இந்த வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மொழியிலேருந்து வந்த வேர்டுனா இது வந்து லாட்டின். ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக நடந்த TNPSC எக்ஸாம்ஸில் கூட லேட்ரைட் சாயில் இருக்குல்ல, சரளை மண் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்தோட பேர் வந்து எந்த மொழியிலேருந்து அதோட ஆரிஜின் இருக்குது அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ரீகர் அப்படிங்கிற இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா லாட்டின்லேருந்து வந்த வார்த்தை. இது வந்து ரெகு கிட்டேர். ஓகேங்களா? ரெகு கிட்டேர் இதுதான் வந்து அதோட ரூட் வேர்டு. இதுலேருந்து தான் வந்து ரீகர் அப்படின்னு வந்தது. இது ஆக்சுவலாக வந்து ஒரு லாட்டின் வார்த்தை. ஓகேங்களா? இங்கே தெரிஞ்சுக்க வேண்டியது விஷயம் அப்படின்னா இது வந்து தீப்பாறைகள் சிதைவடைவதனால் உருவாகக்கூடிய மண். அதுக்கடுத்தது பசால்ட் பாறையிலிருந்து உருவாகுது. ரீகர் சாயில், ரீகர் அப்படின்னா பருத்தின்னு அர்த்தம். பருத்தி நல்லா வளர்றதுனால இதை பருத்தி மண்ணுன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது எங்கே உருவாகுது அப்படின்னா தக்கான லாவா பீட பகுதிகளில் இது வந்து காணப்படுது. ஓகேங்களா? அப்புறம் அரை வறண்ட காலநிலை இந்த பகுதியிலையும் இந்த மண் வந்து உருவாகுது. இந்த மண் வந்து நுண்ணிய துகள்கள் அப்புறம் களிமண் இது ரெண்டோட கலவையாக வந்து இருக்குது. அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், களிமண் கலவை இருந்தால் மட்டும்தான் ஒரு பயிர் வந்து வளையும். ஓகேங்களா? ஒரு செடியாக இருந்தாலும் விளையிறது வந்து பார்த்திங்கன்னா களிமண்ணோட கலவை இருக்கணும். இதில் என்னெல்லாம் குறைவாக இருக்குன்னா பாஸ்பரிக் அமிலம், ஹைட்ரஜன், அப்புறம் உயிரின பொருட்களோட சத்து அதெல்லாம் வந்து குறைவாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது கால்சியம், மெக்னீசியம், கார்பனேட், பொட்டாஷ் அப்புறம் சுண்ணாம்பு சத்துக்கள் அதிக அளவில் காணப்படுது. ஓகேங்களா? பருத்தி, கம்பு, சோளம் மற்றும் கால்நடை தீவனங்கள் போன்ற முக்கிய பயிர்கள் இந்த கரிசல் மண்ணில் பயிரிடப்படுது. இதுதான் கரிசல் மண்ணை பற்றின டீட்டெயில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, செம்மண். செம்மண் தமிழ்நாட்டோட மொத்த பரப்பளவில் 3ல் 2 பங்கு இந்த செம்மண் வந்து பரவி இருக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஓகேங்களா? இந்த மண் வந்து மணல் மற்றும் களிமண், அதாவது செடி வளருது அப்படின்னாலே அது என்னன்னா களிமண்ணோட கலவை கண்டிப்பாக இருக்கணும். மணல் மற்றும் களிமண் கலந்த தன்மையுடையது. இரும்பு ஆக்சைடு. செம்மண் வந்து பார்க்கறதுக்கு ரெட் கலராக இருக்கும், பயங்கர சிவப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த முந்திரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த செம்மண் ஏரியாவில் வந்து பார்க்க முடியும். இந்த செம்மண் வந்து சிகப்பாக இருக்கிறதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அயன் ஆக்சைடு, அதாவது இரும்பு ஆக்சைடுகள் வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த செம்மண் வந்து சிகப்பு கலரில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது நைட்ரஜன், பாஸ்பரஸ் அமிலம், அப்புறம் மற்றும் இலை மக்கு சத்துக்கள் இந்த மண்ணில் குறைவாக இருக்குது. இதெல்லாம் வந்து குறைவாக இருக்கக்கூடிய விஷயம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நெல், கேழ்வரகு, புகையிலை மற்றும் காய்கறிகள் இந்த மண்ணில் பயிரிடப்படும் முக்கிய பயிர் வகைகள் ஆகும். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சரளை மண். சரளை மண் அப்படிங்கிறது லேட்ரைட் சாயில்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ லேட்ரைட் சாயில்னு சொல்லுவாங்க. இது எப்படி உருவாகுது அப்படின்னா சத்துக்கள் வந்து அதில் இருக்கிற சத்துக்களை அடிச்சுட்டு போகிறதுனால, தண்ணி அடிச்சுட்டு போகிறதுனால அந்த பாறைகள்லாம் வந்து சிதைவடைந்து உருவாகிறதா இந்த சரளை மண். ஓகேங்களா? இந்த சரளை மண் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மெத்தடில் உருவாகுதுங்கிற கொஷின் வந்து வரும். ஓகேங்களா? லீச்சிங் அப்படிங்கிற அந்த மெத்தடில் தான் வந்து இது உருவாகுது. ஓகேங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. லீச்சிங் அப்படிங்கிற மெத்தடில், LEACHING leaching. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழாக்கம் என்னன்னா மண் சுவரல். ஓகேங்களா? மண் சுவரல். இந்த மெத்தடில் தான் வந்து என்ன ஆகுது, இந்த சரளை மண் அப்படிங்கிறது உருவாகுது. இது இங்கிலீஷில் வந்து இதோட என்ன சொல்லுவோம் அப்படின்னா லேட்ரைட் சாயில்னு சொல்லுவோம். ஓகேங்களா? LATERITE laterite சாயில்னு சொல்லுவோம். இது வந்து லேட்டர் அப்படிங்கிற இந்த வார்த்தையிலிருந்து உருவாச்சு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாட்டின் வேர்டு. இது ரொம்ப முக்கியம். இப்போ நடந்த ரீசனாக நடந்த எக்ஸாம்ஸ் கேட்டிருக்காங்க. லாட்டின் வேர்டு, லேட்டர் அப்படிங்கிறது லாட்டின் வேர்டு. இதோட மீனிங் என்ன அப்படின்னா பிரிக். ஓகேங்களா? பிரிக்னா என்ன? செங்கல்னு அர்த்தம். செங்கல் அப்படிங்கிற அர்த்தம். ஓகேங்களா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சரளை மண் அப்படிங்கிறது சத்துக்கள் வந்து கரைஞ்சு போயிடுது. அந்த மெத்தட் என்ன அப்படின்னா மண் சுவரல் இல்லைன்னா லீச்சிங், அந்த மெத்தடில் தான் வந்து உருவாகுது. இது வந்து ஒரு வளமற்ற மண். வண்டல் மண் எப்படி ஒரு வளம் மிகுந்த மண்ணோ, இந்த சரளை மண் அப்படிங்கிறது ஒரு வளமற்ற மண். இது ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஓகேங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. இதில் நெல், இஞ்சி, மிளகு, அப்புறம் வாழை ஆகிய இந்த மண்ணில் விளையுது. தேயிலை, காப்பி பயிரிடுவதற்கும் இந்த மண் வந்து ஏற்றதாக இருக்கு.
நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உவர் மண். உவர் மண் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, உப்பு மண்ணுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ உப்பு மண்ணுன்னு சொல்லலாம். இது எங்கே இருக்குன்னா கடற்கரை பகுதியில் தான். தமிழ்நாட்டின் சோழமண்டல கடற்கரை பகுதியில் மட்டுமே இந்த மண் காணப்படும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வேதாரண்ய பகுதியில் குறிப்பிடத்தக்க அளவில் உவர் மண் காணப்படுகிறது. இங்கே விளைச்சல்லாம் பண்ண முடியாது, விவசாயம்லாம் பண்ண முடியாது. ஓகேங்களா? டிசம்பர் 26, 2004 தான் வந்து சுனாமி வந்து ஏற்பட்டுச்சு. அப்போ அதிக அளவில் தண்ணி வந்து ஊருக்குள்ளே, உப்பு தண்ணி, கடல் தண்ணி வந்து ஊருக்குள்ளே வந்து மாவட்டங்களில் பூந்தது, அந்த கடற்கரை ஓர பகுதிகளில். ஓகேங்களா? ஸோ அப்படி புகுந்ததுனால சில மண் வந்து பார்த்திங்கன்னா படிய வச்சுட்டு போயிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓர் மண் தான். இதில் வந்து விளைச்சலுக்கு வந்து ஆகவே ஆகாது. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று அப்படின்னா இந்த பாலைவனமாதல். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் தயாரித்த பாலைவனமாதல் நில வரைபடத்தின்படி மொத்த நிலப்பரப்பில் சுமார் 12% நிலப்பகுதி வந்து பாலைவனமாக ஆயிடுச்சு. பாலைவனம் அப்படின்னா நில சீரழிவு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மரத்தெல்லாம் வெட்டிட்டு அதை வந்து வீடாக வந்து கட்டுறது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வளங்கள் வந்து குறையிறது. அதுக்கு அடுத்தது வந்து நேச்சுரல் கலாமிட்டிஸ், இயற்கை இடர்பாடுகள். ஓகேங்களா? அந்த சுனாமி இந்த மாதிரியான விஷயம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புயல் இந்த மாதிரி இது அந்த இடத்துல வந்து விளைச்சல் இல்லாமல் போகிறது, ஏற்கனவே நிறைய பெரிய மரங்கள்லாம் வந்து சாஞ்சு அழிஞ்சு போகிறது. அதுக்கு அடுத்தது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வளத்தில் ஒன்று என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா மலைகள். ஸோ அதை வந்து ஃபுல்லாக வந்து உடச்சி எடுத்துகிட்டு வேறு ஏதாவது இண்டஸ்ட்ரியல் யூஸுக்காக வந்து அது கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது. ஸோ அதனாலலாம் வந்து பார்த்திங்கன்னா பாலைவனம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக தேனி மற்றும் ராஜபாளையம் பகுதிகளில் 12,000 ஹெக்டேர், அதாவது 120 சதுர கிலோமீட்டர் நிலம் காற்றாடி மணல் படிவுகளால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து சின்னதாக ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் என்ன வகையான மண் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த 5 வகையான மண் தான். அது தமிழ்நாட்டில் என்னென்ன மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா இந்த வீடியோ வந்து ஓவர் ஆகிடும். தமிழ்நாடோட மண் வகை அப்படிங்கிறது 5 அப்படிங்கிறத பார்த்தோம். முதல்ல பார்த்தது வண்டல் மண். வண்டல் மண் தமிழ்நாடு மாவட்டங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், விழுப்புரம், கடலூர், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி. இது வந்து இந்த கடற்கரையோரம் இருக்கக்கூடிய பகுதிகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஆறுகள் வந்து போயிட்டுருக்கும், ட்ராவல் ஆகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த பகுதிகள். இப்போ அந்த தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த இடம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ஆறுனா உங்களுக்கு காவிரி ஆறு வந்துட்டுருக்கு. ஸோ அந்த பகுதிகள். அதுக்கடுத்தது திருநெல்வேலி, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஆறு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து கடலூர்லாம் வந்து கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, ஆறு போய் கடலில் கலக்கக்கூடிய பகுதிகளில் தான் இந்த வண்டல் மண் அதிகமாக காணப்படும். இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது கரிசல் மண். கரிசல் மண் அப்படிங்கிறது கோயம்புத்தூர், மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி இங்கெல்லாம் வந்து அதிகமாக காணப்படுது. அடுத்தது செம்மண் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த 2 இடத்துல தான் செம்மண் வந்து இருக்குது. அடுத்தது துருக்கல் மண். துருக்கல் மண் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, என்ன பார்க்கலன்னு நினைக்காதீங்க. இந்த சரளை மண் அப்படிங்கிறத பார்த்தோம் பார்த்தீங்களா, லேட்ரைட் சாயில்னு சொல்லி பார்த்தோம்ல, அதுக்கான இன்னொரு பெயர் தான் வந்து துருக்கல் மண். இது கூட கொஷினை வந்து கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. துருக்கல் மண் அல்லது சரளை மண். இது எங்கெல்லாம் வந்து காணப்படுதுன்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், தஞ்சாவூர், மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை. இதில் வந்து காஃபி, அதுக்கப்புறம் இந்த டீலாம் வந்து விளைய வைக்கக்கூடிய இதுக்கு உகந்ததாக இருக்குங்கிறத படித்தோம். ஸோ அதெல்லாம் எங்கே விளையும்? மலை பிரதேசங்களில் தான் விளையும். அப்போ இப்படி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அது விளையக்கூடிய அந்த பயிர் வகையை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அது எந்த ஊரில் வந்து விளையுது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? என்ன வகையான மண் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். துருக்கல் மண் இல்லைன்னா சரளை மண் அப்படிங்கிறது காஞ்சிபுரம், திருவள்ளூர், தஞ்சாவூர், மேற்கு தொடர்ச்சி மலைகள், அப்புறம் கிழக்கு தொடர்ச்சி மலை உச்சி. ஓகேங்களா? அப்புறம் உவர் மண், இந்த உப்பு மண், வேதாரண்யம். வேதாரண்யத்தில் தான் பெரும்பான்மையான பகுதி இந்த மண் இருக்குது. சோழமண்டல கடற்கரை, சோழமண்டல கடற்கரைன்னு வச்சுக்கோங்களேன், தஞ்சாவூர் சுற்றி இருக்கக்கூடிய கடற்கரை. ஓகேங்களா? ஒவ்வொரு கடலோர மாவட்டங்களையும் சுமார் 10 கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த கடலோர பகுதி இதெல்லாம் வந்து, அதாவது கடற்கரை இன்னொரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டரில் வந்து கடற்கரை வரப்போகுது அப்படின்னா இந்த கடற்கரை நல்ல காற்றெல்லாம் அடிக்கும். நம்ம ட்ராவல் பண்ணி போகிறோம், ஒரு வேளாங்கண்ணிக்கே போகிறாங்க அப்படி இல்லைன்னு வந்து எங்கே கடற்கரை இருந்தாலும் அந்த கடற்கரை கிட்ட நம்ம போகிறோம் அப்படின்னா பில்டிங்லாம் இருக்கும். ஸோ அது வேறு. ஓகேங்களா? அது இல்லாமல் வயல் இருக்கும். அந்த வயல்லாம் வந்து அப்படியே வந்து அந்த விவசாயம்லாம் அப்படியே நின்றுருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து வெறும் காடு மாதிரி இருக்கும். அந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை படிவு வந்துகிட்டே இருக்கும். ஒரு வெள்ளை கலரில் ஒரு படிவு இருக்கும். இது வந்து நீங்கள் ராமேஸ்வரம் அங்கெல்லாம் வந்து நான் பார்க்கலாம். அந்த வேளாங்கண்ணி, நாகப்பட்டினத்துலேருந்து வேளாங்கண்ணி போகிற வழியில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து வெள்ளை படிவாக இருக்கும். ஸோ அதெல்லாம் தான் வந்து உவர் மண். அங்கே வந்து எந்த ஒரு செடியும் வந்து வளர்ந்துருக்காது. ஆனால் காட்டுக்கருவை வந்து வளர்ந்துருக்கும். ஓகேங்களா? சீமை கருவேல மலம்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் நிறையா வளர்ந்துருக்கும். அதெல்லாம் வந்து காற்றுல இருக்கக்கூடிய தண்ணியை உறிஞ்சிட்டு வளரக்கூடிய பயிர் வகை. ஓகேங்களா? மற்றபடி விவசாயத்துக்கு உகந்த அந்த பயிரெலாம் எதுவும் வளர்ந்துருக்காது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்ம போகிற விஷயம் பார்க்குற விஷயத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்.